ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ நாவல் வேர்ல்டுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். நாம இப்ப பார்க்க போறது பிரியும் கணத்தில் புரியும் காதல். கதையின் குரலாக நான் உங்கள் ஸ்ரீ. வாங்க கதைக்குள்ள போகலாம். பிரியும் கணத்தில் புரியும் காதல், அத்தியாயம் 32. யாழ் அறைக்கு செல்ல அவள் பின்னாடியே வேஷ்டியை கஷ்டப்பட்டு பிடித்தபடி சென்றான் மின். நார்மலான வேஷ்டி சட்டை என்றால் கூட நடந்திருப்பானோ என்னவோ. இந்த ஐயராத்து ஆசாமிகளின் உடை இவனுக்கு மிக மிக அசௌகரியமாக இருந்தது மறுக்க முடியாத உண்மை. யாழ், ஏ பேபிமா நில்லடி. யாழ், இந்த ட்ரெஸ் கம்ஃபர்டபுளா இல்லடி. யாழ், நான் பேசுறது கேக்குதா? அமைதியாக அறைக்குள் நுழைந்தவள் ஏற்கனவே தாய் எடுத்து வைத்திருந்த ஜீன்ஸையும் டி ஷர்ட்டையும் அவன் மேல் தூக்கி எறிந்தாள். அவள் வாய் திறந்து இன்னும் அவனுடன் எதுவும் பேசவில்லை. அவள் கபோர்டினை திறந்து அவளுக்கு ஏற்றது போல ஒரு புடவையை எடுத்துக்கொண்டு பாத்ரூமினுள் நுழைந்து கொண்டாள். ஒரு பெருமூச்சை விட்ட மின் கீழே விழுந்திருந்த சட்டையை எடுத்துக்கொண்டு ரூம் கதவை சாத்திவிட்டு தன்னுடைய உடையை மாற்ற ஆரம்பித்தான். மேல் டி ஷர்ட் அணியாது வெறும் ஜீன்ஸ் மட்டும் அணிந்து கொண்டு அவள் கட்டிலில் விழுந்து உருண்டு கொண்டு இருந்தான். அரை மணி நேரம் கழித்து பாத்ரூம் கதவு திறக்கப்பட அப்பக்கமாக திரும்பி பார்த்தவன் உண்மையில் அதிர்ந்து விட்டான். ஒரு டவலை மட்டும் குறுகே கட்டியபடி எடுத்து சென்ற சாரியை தூக்கி தோளிலே போட்டபடி வந்தாள் யாழ். அவள் அழகு அவன் உணர்ச்சிகளை தூண்ட அவளையே பேக என்று பார்த்து கொண்டு இருந்தான். அவள் எதையும் யோசிக்காது பட படவென உடையை மாற்ற ஆரம்பித்தாள். ஏ யாழ், பைத்தியம், என்னடி பண்ற? நானும் உன்னோட அறையில தாண்டி இருக்கேன். ஏய், நான் சொல்றத காதுல விழுதாடி யாழ் என மின் கத்த அவன் புறம் சலனமில்லாத திரும்பியவள், இப்பதான் புதுசா பாக்குறியா? என்னடி இப்படியெல்லாம் பேசுற? இப்படிதான் பேசுவேன், என்ன பண்ணுவ? கண்ணியமான ஆளா இருந்தா மத்த போத திரும்பி படுத்துக்கோ என பொறித்து விட்டு தன் வேலையை தொடர, அவ்வளோ நல்லவன் இல்லை அல்மா நானு. அவள் அருகே எழுந்து வந்தவன் பிளவுஸின் பின்னால் வைக்கப்பட்ட கயிற்றினை இழுத்து கட்டினான். அவள் முதுகுப்புறம் அவன் மூச்சு காற்று தொட்டது. ஆனால் உடலில் உணர்ச்சிகள் இல்லை. அவன் அருகே வந்தாலே சிவக்கும் அவள் வதனம் இன்று சாந்தமாக இருக்க அவன் தான் நொந்தே போய்விட்டான். யாழ்மா, என்கிட்ட ஏதாச்சும் பேசுடா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. யாழ்.
நான் உன்கிட்ட நிறைய பேசணும்டா, உன்கிட்ட நிறைய சொல்லணும். நைட்டுக்கு பேச வாய்ப்பு வராதுடா, நீ ரொம்ப களைப்பா இருக்க, சோ பேச முடியாது. நம்ம கொரியாக்கு போயிட்டு பேசலாம்னு இருக்கேன். என் கூட மனம் விட்டு பேச ரெடியாயிரு. உங்க எந்த பேச்சையும் கேட்க நான் ரெடியா இல்ல. என்கிட்ட பேசணும்னு நினைக்காதீங்க. யாழ், உன்னை இப்படி பார்க்க கஷ்டமா இருக்குடி. எனக்கு என்னோட பழைய யாழ் வேணும். இது ஒண்ணும் கடை இல்லைங்க, நீங்க நினைச்ச மாதிரி பொம்மை வாங்க. என்னோட மனசும் காதலும் செத்து போச்சு, அது உங்களுக்கே தெரிஞ்ச விஷயம். அவனுடன் பேசிவிட்டே புடவையை கட்டி முடித்திருந்தாள். அதன் பின் எதுவும் பேசாது கீழே செல்ல முயல அவள் கைகளை பின்புறம் இருந்து பிடித்தவன் அவளை இழுத்து தன்னுடன் அணைத்துக் கொண்டான். நமக்கு கல்யாணம் ஆயிடுச்சு யாழ்மா, இனி யார் நினைச்சாலும் நம்மள பிரிக்க முடியாது. ஏன் நீயே நினைச்சா கூட என்னை விட்டு உன்னால போக முடியாது. அத மட்டும் இந்த குட்டி மூளைக்குள்ள ஏத்திக்கோ. கல்யாணம் ஆனா மட்டும் எதுவும் மாறாது மின். என்னை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? இவ்வளவு நாள் உங்க பின்னாடி காதலை அக்செப்ட் பண்ணுங்கன்னு கெஞ்சிக்கிட்டு இருந்த யாழ் நான் இல்ல. அதே காதல் இப்போ நெஞ்சில இருக்கும்னு நினைக்காதீங்க. அந்த காதல் இறந்து போயிடுச்சு, திரும்ப வராது. யாழ், பாஸ்ட என்னால மாத்த முடியாது. உன்னோட இறந்து போன காதல என்னால உயிர்ப்பிக்க முடியாதுதான். ஆனா உன் மனசுல எனக்கான காதல திரும்பவும் பிறக்க செய்வேன். உன்னை மூச்சு முட்டை காதலிக்க வைப்பேன் யாழ். கதைக்க பேச நல்லாதான் இருக்கும் மின், ஆனா எதையும் உங்களால செய்யவே முடியாது. என்னோட ஓபன் சேலஞ்சா இதை எடுத்துக்கோ. என் மனசுல திரும்ப காதல விதைக்க நினைச்சா உன்ன மாதிரி முட்டாள் யாருமே இல்ல. நான் இந்த சேலஞ்சுக்கு ரெடி யாழ். என்கிட்ட சுகமான தோல்வியை பெற என்னுடைய வாழ்த்துக்கள் என்று மயக்கும் புன்னகையை சிந்தினான். அவனை ஏளனம் கலந்த புன்னகையுடன் பார்த்தவள் அமைதியாக அவ்விடம் விட்டு நகர்ந்து வெளியே சென்றாள். திருமண வீட்டிலிருந்து கிளம்பிய அருள் வீட்டிற்கு வந்து இரவு உடைக்கு மாறினாள். பசி எடுக்கவே கிச்சன் சென்று சமைக்க ஆரம்பித்தாள். அக்கா எப்படி அந்த சார கல்யாணம் பண்ண ஒத்துக்கிட்டா? எப்படியோ அவ நல்லா இருந்தாலே எனக்கு போதும். இந்த சார் வேற அக்கா மனச கொள்ளையடிச்சால் நான் தானே சொல்றாரே. ஆனா அக்கா மாமாவை தானே காதலிச்சாங்க. அவள் சிந்தனைகள் நிறைய இடங்களுக்கு பறந்து போக தோசை கருகி கொண்டிருப்பதை அவள் கவனிக்கவே இல்லை. அவள் அருகே நெருங்கி வந்த அபி அடுப்பை அணைத்து விட்டு அவள் தலையிலேயே மெல்ல ஒரு கொட்டு வைத்தான். பயந்து போய் பதறி அடித்து 2 எட்டு பின்னே போனாள் அருள். ஏ அருளு, நான் தான், ரிலாக்ஸ் ஆகு. என்ன யோசனை உனக்கு? தோசை தீஞ்சு போனது கூட உனக்கு தெரியல? அதன் பிறகே தோசை கல்லை பார்த்தவள் தலையிலேயே மெதுவாக தட்டி கொண்டாள். கருகி போன தோசையை அப்புறப்படுத்தி கொண்டு இருந்தாள். அவள் கையில் இருந்த தோசை கல்லை வாங்கியவன், போய் ரெடியாக அருள், நம்ம வெளியே போய் சாப்பிடலாம். பரவாயில்ல, நானே சமைக்கிறேன். உன்னை ரெடியாகத்தான் சொன்னேன், போய் சீக்கிரம் ரெடி ஆயிட்டு வா.
அவள் அவன் சொன்னதை காதில் வாங்காது மீண்டும் அடுப்பை ஆன் செய்து தோசைக்கல்லை வைக்க போக அபிக்கு வந்ததே ஒரு கோபம். அருள், உனக்கு என் மேல கொஞ்சமாச்சும் மரியாதை இருக்கா இல்லையாடி? இவ என்ன சொல்றது நாம என்ன கேக்குறதுன்னு இருக்கியா? வர வர ரொம்ப மோசமா போயிட்டு இருக்க அருள், தினமும் சொல்லிட்டு இருக்க மாட்டேன். நான் சாப்பிட்டு ஹர்ஷா வீட்டுக்கு போகணும், நீங்க வேணும்னா வெளியே போய் சாப்பிடுங்க, எனக்கு டைம் ஆச்சு. அவன் வீட்டுக்கு எதுக்கு இப்போ? அதுவும் இன்னும் கொஞ்ச நேரத்துல இருட்டிடும். ஹர்ஷா தான் சொல்லி தருவான். நாளைக்கு எனக்கு ஃபைனல் எக்ஸாம், நாளையோட என் நிலை என்னன்னு மத்தவங்களுக்கும் தெரிஞ்சிடும். நான் சொல்லி தர மாட்டேனாடி என்றவன் அவள் அருகே வந்து அவள் கையில் இருந்த தோசை மாவை வாங்கி கொண்டான். ஹர்ஷாவையும் ஜீவியையும் நம்ம வீட்டுக்கு வர சொல்லு அருள், நான் 3 பேருக்கும் சேர்த்தே ரிவைஸ் பண்ணி விடுறேன். உள்ள போய் போன் பண்ணி சொல்லு அவங்களுக்கு, அதுக்கிடையில நான் தோசை சுட்டுடுறேன். அதன் பின் அவள் எதுவும் பேசவில்லை. அமைதியாக உள்ளே சென்று நண்பர்களுக்கு அழைத்து சொல்லிவிட்டு புத்தகத்துடன் அமர்ந்தாள். புத்தகத்திலேயே மூழ்கியவளுக்கு நேரம் போனதே தெரியவில்லை. அவள் மிகவும் பதட்டமாக இருந்தாள். அந்த நேரம் வெளியே காலிங் பெல் அடிக்கவும் காதில் வாங்காமல் அமர்ந்திருந்தாள். அருள், யாரோ பெல் அடிக்கிறாங்க பாரு, போய் யாருன்னு பாரு என அபி கத்த உணர்வுக்குள் வந்தவள் வெளியே சென்று கதவை திறந்தாள். ஹர்ஷாவும் ஜீவியும் வந்திருந்தனர். சின்ன புன்னகையுடன் உள்ளே அழைத்தவள் இருவரையும் அமர வைத்து தானும் எதிரே அமர்ந்து கொண்டாள். ஹர்ஷா, என்ன அருள்மா முகம் டல்லா இருக்கு, எக்ஸாம் நினைச்சு பயமாடா? ஆமா ஹர்ஷா, ரொம்ப பயமா இருக்கு. நான் எடுக்கிற மார்க்ஸ்ல தான் என் கௌரவமே இருக்கு. கொஞ்சம் நர்வஸா இருக்கு. படிக்க படிக்க மண்டையில ஏறவே ஏறல, என்ன செய்யறதுன்னே புரியலடா. ஜீவி, வெளியே எங்கேயாச்சும் போலாமா? அபி, நல்லா சொல்லு ஜீவி, உன் ஃப்ரெண்டு கிட்ட தான் வெளியே போவோம் வான்னா வரமாட்டேன்னு சொல்லிட்டா என்றபடி தோளில் துண்டுடன் சமையல் பாத்திரங்களுடனும் வெளியே வந்தான் அபி. இருவரும் மரியாதை நிமித்தமாக எழுந்து நிற்க சின்னதாக சிரித்தவன், நீங்க இப்போ என்னோட ஸ்டூடெண்டா வரல காய்ஸ், என் பொண்டாட்டி ஃப்ரெண்ட்ஸா வந்திருக்கீங்க. இந்த மரியாதையெல்லாம் காலேஜ்ல தந்தாவே போதும், சாப்பிட்டு போய் படிக்கலாம் வாங்க. எனக்கு இப்போ ஒன்னும் வேணாம். அடி வாங்க போற அருள், பேசாம எழுந்து வா, சாப்பிடாம இருந்து நாளைக்கு மயங்கி விழ போறியா நீ? ஜீவி, அருள் நீ இன்னும் சாப்பிடலையா? எழுந்து வா முதல்ல. இப்ப பசிக்கலடி, கொஞ்ச நேரம் படிச்சுட்டு வந்து சாப்பிடலாம். நீ இப்ப வரலன்னா என்ன பண்ணுவேன்னு தெரியாது அருள், எழுந்து வா முதல்ல. பசிக்கலையா இவளுக்கு? யாருக்கு கதை விடுற? அருள் மார்னிங் சீக்கிரம் போகணும்னு சாப்பிடல, மதியம் உன்னோட வீணா போன ஈகோவால சாப்பிடல, இப்ப நான் சமைச்சதால அதுவும் வேணாமா உனக்கு? எனக்கு கோபத்தை வர வைக்காத அருள், அடிச்சு பல்ல பேத்துருவேன் பாத்துக்கோ. ஹர்ஷா, ஐயோ சார் கொஞ்சம் அமைதியா இருங்க, எங்களுக்கு முன்னால இப்படி திட்டாதீங்க சார் முதல்ல. அருள் வா, நம்ம போய் சாப்பிட்டு வந்து படிக்கலாம், எனக்கும் ரொம்ப பசிக்குது, நான் சொன்ன கேப்பல்ல அருள் என்று அவன் தன்மையாக சொல்ல அவன் பேச்சை கேட்டவளாய் அமைதியாக எழுந்து டேபிளுக்கு செல்ல இங்கு ஒருவனுக்கு வந்தது பாரு ஒரு கோபம். திமிருடி உனக்கு, நான் சொன்னா மேடம் சாப்பிட வர மாட்டீங்க, அவன் சொன்னதை எழுந்து போறத பாரு. ஐயோ இவனை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதே, இவன் இருக்கும் வர என் பொண்டாட்டிய நெருங்க கூட முடியாது போலயே என மனதிற்குள் புலம்பியபடி அவர்களுடன் சென்றான் அபி. தொடரும்.
என்ன நண்பர்களே, கதை பிடிச்சிருக்கா? கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ஸ்ரீ. நன்றி, வணக்கம்.